ஏண்டா
அஞ்சு பைசா பத்து பைசா நீ பொறுக்குனீங்கன்னா நோட்டெல்லாம் நான் எடுக்கிறேன்.
அப்படியா மகனே, இப்படி தரம் பிரிச்சு என்ற அளவுக்கு எங்கடா சம்பாரிச்ச? ஆகா,
கண்ணு போடாத நைனா. நீ எல்லாம் என்ன எப்படி திட்டின? கடவுள்னு ஒருத்தன் இல்ல, அவன் கண்ணை திறந்துட்டா.
சிபிஎஸ்சில அஞ்சாவது எட்டாவது படிக்கக்கூடிய பசங்களை ஃபெயிலாக்கும் நடவடிக்கைக்கு பெற்றோர்களே வந்து குரல் கொடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பேட்டியாவே கொடுத்திருக்காரு.
இந்தாங்க ஒன் லேக்.
ஒரு லட்சமா?
அதாவது தமிழக அரசு நடத்தக்கூடிய பள்ளிகளில் குறிப்பாக கணிதம் மற்றும் மொழி பாடங்கள், ஏனென்றால் லைஃப் ஸ்கில் அப்படிங்கிறதுல ஒரு எஜுகேஷன் அவங்களுக்கு பேசிக்காக கொடுக்க வேண்டியது மொழிகளை கற்றுக்கொள்வதிலேயும் கணிதம் அறிவியல், இந்த இரண்டும் மிக முக்கியமான விஷயம்.
புரியலையே.
சொல்றேன்ப்பா.
சர்வதேச அளவும் சரி இந்திய அளவிலேயும் சரி பல்வேறு ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, அந்த குழந்தைங்க எட்டாவது ஒன்பதாவது தாண்டி போறாங்க, ஆனா அவங்களால ஒரு பக்கத்தை முழுதாக படிக்க முடியவில்லை.
எப்படி நீ கலகஸ்தப்பா?
ரொம்ப சிம்பிளான ஒரு மேத்தை கூட அவங்களால போட முடியாத ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கறத ஆய்வறிக்கைகள் நிறைய சொல்றாங்க.
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இருக்கா.
மூணாவதுல ஒரு கொட்டு, அஞ்சாவதுல பலமா கொட்டு, எட்டாவதுல நறுக்குன்னு கொட்டு அப்படிங்கிறது தான் நியூ எஜுகேஷன் பாலிசி.
நாம கல்வி கூடங்களை நடத்துகிறோம், மாணவர்களை அங்க வந்து அவங்களுக்கு கல்வி திட்டத்தை கொடுக்கிறோம். ஆனா அது குவாலிட்டியான எக்ஸாமினேஷனா இருக்கணும், குவாலிட்டியான சிலபஸா இருக்கணும்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
அப்படி இல்லாம இருந்தா நாம பத்தாவது பொது தேர்வு பன்னெண்டாவது பொது தேர்வு எல்லாம் நடத்தவே வேண்டாமே, எல்லாத்தையும் பாஸ் பண்ணி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாமே.
ஓ, அப்படியா விஷயம்.
ஏன் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு ஒரு சில எலைட் பீப்புள் கேட்பாங்க. புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது கல்வி தரத்தை உயர்த்துவதற்காக தானே அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டுக்கிறேன். தமிழ் வழி கல்வி பயின்று அரசு பள்ளிகள்ல இருமொழி கல்விக் கொள்கையோடு படித்த அப்துல் கலாம் ஆகட்டும், மயில்சாமி அண்ணாதுரை ஆகட்டும், பல சிஇஓக்கள் ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, சிங்கப்பூர், மலேசியா போன்ற உலகம் எங்கும் பெரும் பெரும் உயர் பதவிகள்ல இருக்கக்கூடிய நபர்கள் அவங்கெல்லாம் அரசு பள்ளிகள்ல படிச்சுட்டு போனவங்க தானே. அவங்களுக்கு கொடுக்காத உயர்தரமான கல்வி நம்ம பிள்ளைங்களுக்கு இனிமேல் இந்த பாஜக அரசு நம்மளுக்கு கொடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஊர்ல யாரா இருக்கோ சாவு வருது, உனக்கு வர மாட்டேன்.
இந்த தேர்வுங்கிறத உன்னை எதுக்காக நாம வைக்கிறோம்?
புரியலையா தம்பி?
குழந்தைங்க சரியா அதை படிச்சிருக்காங்களா, இல்ல படிக்காம இருந்தா கூட அவங்களுக்கு கற்றலில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் என்ன, அங்க ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கா?
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
சிலபஸ் தேவையான அளவு அன்னைக்கு தேவை நம்மளோட கால சூழ்நிலைக்கு ஏற்ப இருக்கா? இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் கல்வித்துறைக்கு பொருத்தமானது.
அவ்வளவு நல்லவனாடா நீ?
ஆனால் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவருடைய அந்த கருத்து என்பது ஒட்டுமொத்தமாக தேர்வுகளே வேண்டாம் என்று சொல்கிறாரா? அப்படி இருந்தா மற்ற தேர்வுகள் எல்லாம் என்ன பண்றது?
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
போட்டி தேர்வுகளுக்கெல்லாம் என்ன ஒரு அளவுகோல் வச்சுக்கலாம்?
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
இப்ப ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கெல்லாம் ஒரு அளவுகோல் இருக்கு, யூபிஎஸ்சி தேர்வுன்னு. அப்ப அந்த தேர்வெல்லாம் வந்து நம்ம எப்படி வந்து பண்ண போறோம்?
அதை பத்திலாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
இப்ப இப்பதான் தமிழ்நாட்டுல யூபிஎஸ்சி தேர்வுல நாங்க அதிகமா எண்ணிக்கையில வந்திருக்கோம் அப்படிங்கறத சட்டப்பேரவையில சொன்னாங்க.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
அதற்காக சிறப்பு பயிற்சி மையங்கள் இருக்கு. பிரிலிம்ஸ்ல செலக்ட் ஆனவங்களுக்கு மாசம் எவ்வளவுன்னு உதவித்தொகை இருக்கு. இதெல்லாமே எந்த அளவுல வந்து இந்த மாநில அரசு தேர்ந்தெடுக்குது? எக்ஸாம் வச்சுதானே தேர்ந்தெடுக்கிறாங்க.
அறிவிட்டும் போது என்ன சின்ன பிள்ளைத்தனமா கேள்வி கேட்டுட்டு இருக்க ராஸ்கல். ஐயோ,
யாருக்கு உதவி பண்ணணும்னா கூட அவங்களுக்கு ஒரு பேசிக்கான ஒரு எக்ஸாம் தேவைப்படுது.
தெரியுது, நீ மூடு.
ஆரம்பத்திலே பண்ணணும்னா இடைநிற்றல் அதிகரிக்கும்.
இடைநிற்றல் அதிகமா அதிகமா இல்லாம இருக்கிறதுக்கு ஆல்டர்னேட்டிவ் மெத்தட் என்னன்னு நம்ம பார்க்கணும்.
அதுக்காக தான் காத்து நிக்கிறேன். நான் கதியாவறான் போறேன்.
அதாவது அந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்ம கீழ் சாதியினர் படிக்க கூடாது அப்படின்னு இவங்களுடைய அராஜகம் இருந்துகிட்டு வந்தது.
எவன்டா அது?
சோத்துக்கே வழி இல்லை, இவங்களுக்கு என்னத்துக்கு படிப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல சென்னை மாநகராட்சியில சர் பி டி தியாகராயர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து நம்ம பிள்ளைங்க படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை கொண்டு வந்தாங்க.
Thank you thank you.
ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா இது இது வரைக்கும் ஸ்கூலுக்கு வந்து கலைஞர் அந்த காலத்துல இருந்தே பாத்தீங்க அப்படின்னா ஆல் பாஸ் கொடுத்தாரு எயித்து வரைக்கும்.
மஜா ஆ கயா.
அதுக்கப்புறம் பஸ் பாஸ் ஆகட்டும், சீருடை, school books, bag, free education தான். அந்த காலத்துல சொத்தை எப்படி வந்து அடிச்சு பிடுங்கி கை நாட்டு வச்சு எடுத்துக்கிட்டாங்களோ, சொத்தை பறிச்சுக்கிட்டாங்களோ, அந்த மாதிரி நம்மளுடைய பிள்ளைகளுடைய கல்வியை பறிக்கும் வண்ணம் இப்பவே ஒரு செக் போஸ்டை ஸ்கூல் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லயே போடணும் அப்படிங்கிறது தான் இந்த பாஜகவோட திட்டம்.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கம் இருக்கு சார்.
அதாவது இடைநிற்றல் வேணாம் அப்படிங்கறதுக்காக நீ படிக்கிறியோ படிக்கலையோ நான் வகுப்புல மட்டும் உன்னை தூக்கி போடுவேன் அப்படின்னா அது மாணவனோட எதிர்காலத்தை பாதிக்குங்க.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
பாஸ் ஆனாதான் குழந்தைக்கு ஃபியூச்சர் அப்படின்றதுனால எல்லாரையும் பாஸ் பண்ண வச்சுட்டு அதுல கூட ரொம்பவே இன்னும் ஒரு வருஷம் படிச்சாதான் இந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு அறிவு, அதாவது அந்த அளவு லேர்னிங் கிடைக்கும் அப்படிங்கறத கூட யோசிக்காம எல்லாரையும் பாஸ் செய்யறதுனால மாத்திரம் சைக்காலஜி இம்ப்ரூவ் ஆகும்ன்றது இல்லைங்க.
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ணாரு.
இத படிப்பின் குவாலிட்டியை பத்தி யோசிக்கணும். அதுக்கு ஒவ்வொரு மாநிலமும் கூட முயற்சி எடுக்கணும்.
சந்தோஷம்.
படிப்போட குவாலிட்டி குறைய குறைய பிள்ளைகளோட எதிர்பார்ப்பும் ஜாஸ்தி ஆகுது. அதுவும் அந்த மனநிலையும் யோசிங்க.
ஓ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
அவங்க காலேஜுக்கு வரும்போது ஏங்க நாங்க குவாலிஃபை ஆகுறதுல ஐஐடின்னு யோசிக்கும் போது அப்ப குவாலிட்டி என்னாச்சு, எல்லாரையும் ஒட்டு மொத்தமா பாஸ் பண்ணிட்டே போறதுனால.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
அதனால இதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் பதில் சொல்ல முடியாதுங்க. அந்த விஷயத்தை இன்னும் அந்த நிபுணர்களோட உட்காந்து பேசி முடிவெடுக்கணும்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
இந்த உலகத்திலேயே கல்வியில் சிறந்து விளங்குகின்ற நாடு அப்படின்னா அது ஃபின்லாந்து. ஃபின்லாண்டில் ஏழு வயசு வரைக்கும் நோ ஸ்கூல், ஸ்கூலுக்கே குழந்தைங்க வரக்கூடாது. அதுக்கப்புறம் வந்த அந்த ஏழு வயசுக்கு அப்புறம் வந்த அந்த குழந்தைங்க பதினாறு வயசு வரைக்கும் நோ எக்ஸாம்ஸ், தேர்வுங்கிறதே கிடையாது. அவங்களுக்கு அவங்க மனநிலை, அவங்க கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் தேர்வே வைக்கணும்.
சொல்றா என்ன நம்ம பேசுவே, பேசுறா ஏதாவது பேசுறா.
இப்படியான கல்வி முறையில் அந்த நாடு உலகத்திலேயே சிறந்து விளங்கக்கூடிய நாடாக இருக்கும் பொழுது எதற்காக நம்ம பிள்ளைகளுக்கு இப்போ தேர்வு கொண்டு வரணும், அதுவும் மூணாம் வகுப்புலேயே ஏன் தேர்வு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் கலைஞருடைய அறிக்கை வாயிலாக நாங்களும் கேள்வி கேட்கிறோம்.
ஓ, இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
முப்பது மார்க்குக்கு கீழே வாங்கினா ஃபெயில் பண்ணுங்க, ஆல் பாஸ்ங்கிற சிஸ்டமே வேணாம்னு சிபிஎஸ்சி சொல்றாங்க. இப்போ இதுக்கு வந்து கடுமையான ஒரு எதிர்ப்பு தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கு. இது தேசிய கல்விக் கொள்கையோட ஒரு ஆரம்பம் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆல் பாஸ் சிஸ்டம் வேணாமா, குழந்தைகளுடைய மனநிலையை சிதைக்கும், சின்ன குழந்தை அப்படிங்கிற மாதிரியான நிறைய.
இது ஒரு வெரி காம்ப்ளெக்ஸ் இஷ்யூ. பாஸ் ஆனாதான் குழந்தைக்கு ஃபியூச்சர் அப்படின்றதுனால எல்லாரையும் பாஸ் பண்ண வச்சுட்டு அதுல கூட ரொம்பவே இன்னும் ஒரு வருஷம் படிச்சாதான் இந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு அறிவு, அதாவது அந்த அளவு லேர்னிங் கிடைக்கும் அப்படிங்கறத கூட யோசிக்காம எல்லாரையும் பாஸ் செய்யறதுனால மாத்திரம் சைக்காலஜி இம்ப்ரூவ் ஆகும்ன்றது இல்லைங்க.
என்னப்பா நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
நம்ம அம்மையார் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் புது ஃபார்முலா ஒன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டு குழந்தைகளை ஈஸியா பாஸ் பண்ண விட மாட்டோம், பாஸ் ஆனாதானே ஃபியூச்சர். அடேங்கப்பா
அடேங்கப்பா.
அம்மா எம்மா அம்மா தாயே
அம்மா தாயே அம்மா.
இத படிப்பின் குவாலிட்டியை பத்தி யோசிக்கணும். அதுக்கு ஒவ்வொரு மாநிலமும் கூட முயற்சி எடுக்கணும். படிப்போட குவாலிட்டி குறைய குறைய பிள்ளைகளோட எதிர்பார்ப்பும் ஜாஸ்தி ஆகுது. அதுவும் அந்த மனநிலையும் யோசிங்க. அவங்க காலேஜுக்கு வரும்போது ஏங்க நாங்க குவாலிஃபை ஆகுறதுல ஐஐடின்னு யோசிக்கும் போது
என்ன பத்தி ஐயா ஏ அப்பு இங்க பாரியா, உனக்கு இருக்கிற அறிவுக்கு நீ எங்க வேலைக்கு போன இங்கே கடை, உனக்கு கடைசி வரைக்கும் நான் சோறு போடுறேன்.
வேணாமா வேணாம்.
எல்லாரையும் எட்டாவது வரைக்கும் பாஸ் பண்றது குழந்தைகளோட எதிர்காலத்தை கெடுக்குமோ? ஓஹோ, அப்போ இவ்வளவு நாள் தமிழ்நாட்டு பசங்க பாஸ் ஆகி டாக்டர், இன்ஜினியர், ஐஏஎஸ் ஆபீசர் ஆனதெல்லாம் வெறும் லக்லையா? நீங்க மதுரையில பிறந்து தமிழ்நாட்டு ஸ்கூல்ல படிச்சு இப்ப இந்தியாவோட பட்ஜெட்டை பாஸ் பண்றீங்க. ஆனா நம்ம பசங்களுக்கு பாஸ்னா பிரச்சனையா? என்ன மக்களே, இந்த பாஸ் ஃபெயில் பாஸுக்கு ஒரு செம நெத்தியடி பதில் கொடுக்கலாமா? இந்தியாவிலேயே உயர்கல்விக்கு போகிற மாணவர்கள் அதிகமா இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. இந்த மைக்க நீட்டுற எவனாவது ஒருத்தனாவது அந்த ஆஃப் ஆயில கேள்வி கேட்கறானா பாருங்க. தலைவன் போலி டிகிரி, இது குறுக்கு வழியில பதவிக்கு வந்த மூதேவி தேர்தல்லையே நிக்காம நிதியமைச்சரானது பாஸ் ஃபெயில் பத்தி எல்லாம் பேசுது. கால கொடுமை சரவணன் சார்.
அடடடடடடா, இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.